சிற்றம்பலம் என்னாருடைய சிவன போற்றி என்னாட்டவருக்கும் வர்க்கும் விரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டினை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனே வருஷங்களுடன் இருக்கும் இந்த வருஷம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்க கூடியவர் சனி பகவான் இ இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் ராசி என்பர்களே இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக இருக்குது அப்படிங்கிறது மாற்றம் இல்லை சனி முடிஞ்சது அப்புறம் உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைஞ்சு போயிட்டாரு இப்பவுமே வரைக்கும் உங்களுக்கு கடன் நோய் எதிரிகள் தொல்லை வேலைக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறது வேலை அடிக்கடி லீவ் போட வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படுறது நீங்களே லீவ் போட வேண்டாம் நினைச்சீங்கன்னாலும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களை அந்த இடத்துல இருந்து விலக்கி வைக்கும் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது இந்த குரு மாறக்கூடிய காலகட்டத்தில் நேராக ஏழாம் வீட்டுக்கு போகிறார் உங்க ராசியை பார்க்கிறார் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார் உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார் அப்போ லாபங்கள் ஒரு பெயர் புகழ் மதிப்பு நீங்க என்னெல்லாம் விட்டீங்களோ யார்கிட்ட எல்லாம் அவமானப்பட்டீங்க அது எல்லாமே இப்போ உங்களுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்படிங்கிறது உண்மை ஏன்னா நீங்க தனுசு ராசி இயற்கையாகவே எங்கான பெயர் புகழ் கிடைக்கும் ஆனால் ஏற்ற

கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ உங்களுடைய ராசி மூன்றாம் வீட்டுல இருந்து நான்காம் வீட்டுக்கு போக போகிறார் அப்போ நாலாம் இடத்துல சனி இருக்கக்கூடியது கொஞ்சம் உங்களுக்கு நோய் தொந்தரவுகள் ஆரோக்கிய குறைபாடுகள் அம்மாக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கேந்திர வீட்டில் பாவி பாவ கிரகமான சனி பகவான் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு தான் வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுதல் ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் பொருளை கொடுத்து விட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தையும் கொடுப்பார் கொஞ்சம் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக ஏற்படுத்தி கொடுத்துருவார் தாயினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை தடு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கூட நாள் போறது யோகம்தான் தான் ஏன்னா திரிகோணத்துல சுபகிரகங்கள் இருக்கணும் கேந்திரத்துல பாவ கிரகங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு மறைவு ஸ்தானாதிபதிகள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கணும் அப்போ கேந்திராதி அதாவது இரண்டாம் அதிபதி நாளுக்கு போகும் வீடு மனைகள் அதே போல இடம் வாங்குறது ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வருடம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக ஒரு எதிர்பாராத ஒரு இன்பமாக இருக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அடுத்தது ராகு கேதுக்கள் இந்த ராகு பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மூன்றாம் வீட்டுக்கு வராதுங்க ராகு எந்த வீட்டுக்கு வந்தாலும் அந்த வீட்டை வளர்ச்சி பண்ணியிருப்பார் அப்ப மூன்றாம் இடங்கிறது உறவு முறைகள்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய மாமனார் அடுத்தது உங்களுக்கு இளைய சகோதரன் அதைத்தான் சொல்லும் அப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே வளர்ச்சி அவங்க கீழே டவுனாக இருந்தாலும் கூட உங்க ஜாதக ரீதியான அமைப்பில் அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் மூன்றில் ராகு இருந்தால் விடாமுடியாக கடுமையாக முயற்சி செய்து எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் ஏன்னா அதுதான் உண்மை மூன்றின் ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது இதுவே அடுத்தது கேது பகவான் இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா அவங்க ராசிக்கு ஒன்பதுக்கு வரார் இதுதான் வந்து மிகப்பெரிய இவ்வளோ நன்மைகளை சொன்னாலும் கூட ஒரு சின்ன டிராபேக்கை சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா கேது ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம் கேது அருளை மட்டுமே கொடுப்பார் பொருளை கொடுக்க மாட்டார் ராகு பொருளை கொடுக்கறத நம்ம சொல்லியிருக்கோம் அப்போது ஒன்பதாம் வரும்பொழுது உங்களுடைய அப்பாவுடைய ஆராய்ந்து கொஞ்சம் கவனப்பாடுங்க பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வரும் பங்காளிகளுக்குள்ள சண்டைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இதே இல்லைங்க நாங்கள் கூர்வி வெளியே போகிறோம் நான் வந்து வேலைக்காக வெளிநாடு இருக்கேன் படிப்புக்காக வெளிநாடு இருக்கேன் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளியூர் தன்னுடைய சொந்த ஸ்டேட்டை விட்டு போகிறது சொந்த ஊரை விட்டு போகிறது மாவட்டத்தை விட்டு போகிறது இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா இந்த கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அந்த இருந்து ஒரு இடம் மாற்றம் அதே போல் ப்ரொமோஷன் வாங்கி போகிறது அதே போல் இந்த மாதிரி ஒரு இடம் மாற்றத்துக்கும் ஒரு பணி மாற்றத்துக்கும் நிச்சயமாக இந்த கேது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் ஏன்னா ஒன்பதிக்கு கேர் இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் இருப்பினும் பூர்வீக சொத்து பிரச்சனைகளும் பங்காளி சார்ந்த உறவுகளை ஏதாவது சொத்துக்காக அண்ணன் தம்பிக்கையே ஒரு சண்டை சாச்சர்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது முற்றிலும் முழுமை மற்றபடி பாரதீகணா தனுஷு ராசிக்கு இந்த வருடம் ஒரு எண்பது சதவீதம் நூற்றுக்கு எண்பது சதவீதம் ஜாக்பாட் ஆன வருடம் பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது பெயர் புகழை கொடுக்கக்கூடியது வெற்றி வாகையைச் சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க உங்கள் ஜாதகத்தில் புத்தி நல்லா இருந்தால் நான் சொல்வதை விட இன்னும் மீண்டும் அதிகமாக நன்மைகள் நடப்ப நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்தினுடையிலே சரணம்